ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் டாக்டர் செல்லசந்தம் சொல்லுவேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு எல்லாரையும் பார்த்து. ஆமாம், இன்றைக்கி வந்து ஜூன் 1. ஜூன் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக பால் தினம், மில்க் டே. அதாவது பால் குடிக்கிறதுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறதுக்காகத்தான் இந்த ஜூன் 1ஆம் தேதி வந்து தேர்ந்தெடுத்து உலக பால் தினம் கொண்டாடுறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பாலில் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரையும், குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரையும் நம்ம வந்து பால் வந்து குடிச்சிட்டே இருக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாலில் வந்து அனைத்து புரதம், வைட்டமின், மினரல் எல்லாமே இருக்குது. இரும்புச்சத்து, தாதுச்சத்து எல்லாமே வந்து பாலில் வந்து அதிகமாகவே இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பால் ஒரு நாளைக்கு நீங்கள் குறைஞ்சது ஒரு அரை லிட்ரு பால் டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஆமாம், முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பால் குடித்தா வந்து உடம்பு கூடிரும், முகத்தில் பரு வந்துடும், அந்த மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து 500 ml வந்து பால் அவசியம் குடிங்க. ஏன்னா எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுவும் பெண்கள்லாம் மெனோபாஸ் ஆனவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு பால் வந்து தினமும் குடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருக்கும். அதாவது எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் தினமும் பால் குடிங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பால்னு சொல்லி பாக்கெட்டில் விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பால்லாம் குடிக்காதீங்க. அதுக்கு குடிக்கிற பதிலாக தண்ணியை குடிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொழுப்புள்ள பால் குடித்தா தான் அதனுடைய சத்து எல்லாமே கிடைக்கும். மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இந்த மாட்டுப்பால்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி மாட்டுப்பால் வாங்கி குடிங்க. என்ன குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. சரிங்களா? ஓகே, பாய்.